THENARUVI MEDIA அன்பர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முந்தைய வரலாற்று சூழல் எப்படி இருந்தது என்பதை நாம் ஏற்கனவே கேட்டோம். இப்பொழுது இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முந்தைய திரு அவையினுடைய நிலை எப்படி இருந்தது என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். திரு அவையினுடைய நிலை இரண்டாம் வத்திக்கானுக்கு முன்னால் என்று சொல்லுகின்ற பொழுது 1846 879 வரை திருத்தந்தை ஒன்பதாம் பயசுடைய காலம். 1936 முதல் 1958 வரை திருத்தந்தை 12ஆம் பயசுடைய காலம் என்று சொல்ல வேண்டும். எனவே இந்த காலம் திரு அவை சிறிதும் மாற்றத்தை விரும்பாத ஒரு காலம் என்று சொல்ல வேண்டும். திரு அவை மாறாத ஒரு அமைப்பாக, அசைக்க முடியாத ஒரு நிறுவனமாக இது காணப்பட்டது. எனவே ரோமை திரு அவைதான் எல்லா திரு அவைகளுக்கும் மையம், மாதிரி என்று கூறப்பட்டது. திருத்தந்தை இன்றி திரு அவையே இல்லை என்று கூறப்பட்ட ஒரு காலம் அந்த காலம். எனவே திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் நான் தான் திரு அவை என்று கூறினார். எந்த அளவுக்கு திருத்தந்தையினுடைய அதிகாரம் வலியுறுத்தப்பட்டது, அது நிறுவனமயமாக்கப்பட்டது என்பதைத்தான் இது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எனவே இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முந்தைய திரு அவையினுடைய நிலை என்று சொல்லுகின்ற பொழுது இந்த திரு அவை படிநிலை அமைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு நிறுவனமாக இது இருந்தது. படிநிலையிலே உயர்மட்டத்தில் உள்ளோர் முக்கியமானவர்கள் என்று கருதப்பட்டார்கள். ஏனையோர் அவர்களுக்கு பணிந்து அவர்களை முற்றிலும் சார்ந்து வாழ வேண்டும் என்ற நிலை. உயர்நிலையில் உள்ளவர்களுக்கு மட்டுமே உண்மை வெளிப்படுத்தப்படுகின்றது, கீழ்நிலையில் உள்ளோர் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பார்வை. திருத்தந்தை ஆணையிட ஆயர்கள் கட்டளைகளை நிறைவேற்றுபவர்களாக அந்த காலத்திலே காணப்பட்டார்கள். அருள்பொழிவு பெற்ற அருள்பணியாளர்களும் துறவரத்தாரும் புனிதமானவர்கள், பொதுநிலையினர் புனிதமற்றவர்கள் என்ற ஒரு கருத்து நிலவி வந்தது. பழமையை பெரிதும் விரும்பி புதுமைகளை எல்லாம் தடுத்து கொண்டிருந்தது அந்த காலகட்டம்.
எனவே இந்த திருஅவையினுடைய முந்தைய நிலை மாற்றத்தை விரும்பாத, நிறுவனத்தை அப்படியே இறுக்கமாக பிடித்து கொள்ளுகின்ற ஒன்றாக அது இருந்தது என்று சொல்ல வேண்டும். திருஅவையும் உலகும் என்று பார்க்கின்ற பொழுது மூடப்பட்ட 4 சுவர்களுக்குள்ளால் திருஅவை தன்னை முடக்கி கொண்டிருந்தது என்று சொல்ல வேண்டும். அந்த காலத்திலே உலகோடு தொடர்போ உறவோ இன்றி திருஅவை வாழ்ந்து கொண்டிருந்தது. உலகு சார்ந்தது இது, புனிதமானது இது என எல்லாவற்றையும் கூறு போட்டு பிரித்து பார்த்த ஒரு காலம் அது. தன்னை புனிதமான அமைப்பாக கருதி உலகிலிருந்து ஒதுங்கி வாழுகின்ற ஒரு நிறுவனமாக அன்று திருஅவை இருந்தது. உலகிலிருந்து நான் எதையும் கற்க தேவையில்லை என்ற ஒரு மனப்போக்கு அன்றைக்கு திருஅவைக்கு இருந்தது. எனவே உலக நிகழ்வுகள் எல்லாமே கடந்து போகக்கூடியது என்ற ஒரு சிந்தனை, இதைத்தான் திருஅவை தன்னுடைய மனப்போக்காக சிந்தனையாக கொண்டிருந்தது என்று சொல்ல வேண்டும். பிரெஞ்சு புரட்சி கடந்து செல்லக்கூடியது. எனவே திருஅவையை எதுவும் பாதிக்காது, அது கடந்து போகும் என்று ஒரு பார்வை இருந்தது. பிரெஞ்சு புரட்சிக்கு துணை நின்ற அறிவொளி இயக்க சிந்தனைகள், என்லைட்டன்மெண்ட் மூமெண்ட், இவைகளையெல்லாம் அன்று திருஅவை எதிர்த்து நின்றது. காரணம், அது மாற்றத்தை விரும்பவில்லை அன்றைக்கு. எனவே பிரெஞ்சு புரட்சியின் விளைவாக எதிரொலித்த மக்களாட்சி, சுதந்திரம் போன்ற சிந்தனைகளை எல்லாம் முன்னெடுத்த உலகுசார் இயக்கங்களை எல்லாம் திருஅவை அன்றைக்கு கண்டித்தது. எனவே மாற்றத்தை முன்னெடுத்த பல இயக்கங்களை எல்லாம் அன்றைக்கு திருஅவை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது எதிர்த்தது. காரணம், எல்லாமே திருஅவையில் இருக்கின்றது என்ற ஒரு மனப்போக்கு, ஒரு மனநிலைதான். எனவே உண்மை என்பது தன்னிடம் மட்டுமே உள்ளது என்று கருதியது திருஅவை. உண்மை எந்த காலத்துக்கும் மாறாதது என்று கருதியது. மாற்றமின்மையை செம்பர் இதம் என்று சொல்வார்கள். மாற்றமின்மையை வலியுறுத்துகின்ற ஒரு நிறுவன அமைப்பாக இருந்தது. அங்கே திறந்த மனம் அறவே இல்லை. உரையாடல் நடத்த அவர்கள் மறுத்தார்கள். எனவே திருத்தந்தையர்களை பொறுத்தவரையிலே மாற்றத்தை விரும்பாத காரணத்தினால் அவர்கள் நவீனத்திற்கு எதிராகவும் குரல் கொடுத்தார்கள். அன்று அறிவியல் வளர்ச்சி, தொழில் புரட்சி இவைகளையெல்லாம் அவர்கள் ஆதரிக்கவில்லை. காரணம், இவைகளெல்லாம் உலகு சார்ந்தது, இவை உலகு சார்ந்தது என்று அவைகளை ஒதுக்கி வைத்தார்கள். எனவே இவை திரு அவையினுடைய போதனைக்கு இவைகளெல்லாம் முற்றும் முரணான ஒன்று என்று திருத்தந்தையர்கள் அன்று நினைத்தார்கள். ஆக உலகையே எதிரியாக பார்க்கின்ற ஒரு உளப்பாங்குதான் அந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்னால் திரு அவைக்கு இருந்தது என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, கத்தோலிக்கர்கள் அல்லாதவர்களையும் கூட ஒரு பகைவர்களாக பார்க்கின்ற, பகைமையில் பார்க்கின்ற ஒரு பகைமை உணர்வை கூட ஒரு விதத்திலே கொண்டிருந்தது திரு அவை என்று சொல்ல வேண்டும். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் மாற்றத்தை விரும்பாத ஒரு திரு அவையாக இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்னால் உள்ள திரு அவை இருந்தது என்பதுதான் இதனுடைய பின்னணி.